மாஸ்டர் திட்டம் போட்ட எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படியே வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதோ மற்ற கட்சிகளுக்கு அடிமையாக இருக்கும், இல்லை என்றால் குடும்ப கட்சியாக மாறியிருக்கும். அதை பூராமே தகர்த்தெறிந்தவர், அதை பூராம் தடுத்து நிறுத்தியவர், அதிமுகவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சென்றவர் யார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அதாவது ஜெயலலிதா அம்மையாருடைய மரணத்துக்கு பின்பு இது பூராமே நிகழ்ந்திருக்கு. ஓபிஎஸ்ஸின் கைகளுக்கு போயிருந்தால் கண்டிப்பாக அதிமுக அடமானம் வைக்கப்பட்டிருக்கும். சசிகலாவின் கைகளுக்கு போயிருந்தால் குடும்ப கட்சியாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி அடுத்த கட்டமாக மாஸ்டர் திட்டம் ஒன்றை போட்டு வைத்திருக்கிறார். அதாவது தமிழகம் முழுவதுமே இந்த வருட இறுதிக்குள்ளாகவே இரண்டு முறை சுற்றுப்பயணம் செய்ய போவதாகவும் அதிமுகவின் சார்பாக அறிவிப்பு என்பது வெளியாகி இருக்கிறது. அந்த நேரத்திலே தொண்டர்களையும் சரி, அதே போல சாதாரண பாமர மக்களையும் சரி நேரடியாக சந்திக்க இருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி. அடுத்த கட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே ஒரு முறை சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறார். ஆக மொத்தத்தில் தமிழகம் முழுவதுமே அனைத்து மாவட்டங்களிலுமே தேர்தலுக்கு முன்பாகவே மூன்று முறை சுற்றுப்பயணம், தேர்தல் பிரச்சாரங்கள், அது மட்டுமல்லாமல் தேர்தல் வியூகங்களை வகுப்பதற்கென தனியாக ஒரு கம்பெனியும் நிர்ணயித்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கு. இதையும் தாண்டி மாஸ்டர் திட்டம் ஒன்றையும் எடப்பாடி பழனிசாமி போட்டு வைத்திருப்பதாக செய்திகள் கூட பாத்தீங்கன்னா தற்போது வெளியாகி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.